தாத்தா, நீங்க நேற்று ஒரு ஆந்தைய பார்த்ததா சொன்னீங்களே, அத பத்தி நிறைய விஷயம் சொல்லுங்களே.
சொல்றேன் செல்லம். ஆந்தை சும்மா ஒரு பறவை இல்ல, அது ஒரு அதிசயம். அத பத்தி ஒரு 50 உண்மைகள் பார்க்கலாமா?
50ஆ? ஆவலா இருக்கேன் தாத்தா, சீக்கிரம் சொல்லுங்க.
ஆந்தை ஒரு இரவாரி பறவை, Nocturnal Bird. இது ராத்திரி முழுக்க விழித்திருக்கும்.
ஓ, அதனாலதான் பகல்ல தூங்குதா?
ஆமாம், உலகத்துல மொத்தம் சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆந்தைகள் வகைகள் இருக்கு. ஆந்தைக்கு ரொம்ப பெரிய கண்கள் இருக்கும். அதுவும் நம்ம மாதிரி முன்னோக்கி பார்க்கும் திறன் கொண்டது.
அப்போ மனுஷனுக்கு 60 மடங்கு பார்வை அதிகமான சொன்னாங்களே, உண்மையா தாத்தா?
ஆமாம், சில வகைகள் மனிதர்களை விட 60 மடங்கு அதிகமான பார்வைத்திறன் கொண்டவை. ஆனா ஒரு ரகசியம் தெரியுமா? ஆந்தையால் கண்களை அசைக்க முடியாது.
என்னது? அப்போ சுத்தி பார்க்க எப்படி தாத்தா?
அதனால தான் அது தன்னோட தலைய கிட்டத்தட்ட 270 டிகிரி வரை சுழற்றும். ரொம்ப முக்கியமா ஆந்தை சில நாடுகள்ல ஞானத்தின் சின்னமா பார்க்கப்படுது.
தலை சுழற்றுறது சூப்பர் தாத்தா. வேட்டையாட அதுக்கு எப்படி உதவுது?
அதுக்கு தான் அதோட அடுத்த சூப்பர் பவர் இருக்கு. ஆந்தைகள் ஒலி எழுப்பாமல் பறக்கும் திறன் கொண்டவை. அதோட இறகுகள் ரொம்ப மிருதுவா இருக்கும்.
அப்போ எலிகள் வரதே தெரியாதா?
ஆமாம், ஆந்தையின் முக்கிய உணவு எலிகளும் மற்ற சிறிய பாலூட்டிகளும் தான். விவசாயிகளுக்கு இது பெரிய நண்பன். சில ஆந்தைகள் ஒரு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான எலிகளை சாப்பிட்டு விவசாயத்தை காப்பாத்துது.
வேட்டையாட பார்வை மட்டுமல்ல, அதோட காதுகளும் ரொம்ப முக்கியம். காதுகள் என்ன ஸ்பெஷல் தாத்தா?
அதோட காதுகள் சமமா இருக்காது. ஆசிமெட்ரிக்கல் இயர்ஸ், ஒன்னு மேலையும் ஒன்னு கீழேயும் இருக்கும். இந்த வித்தியாசமான அமைப்பு தான் சத்தம் எங்கேருந்து வருதுன்னு துல்லியமா கண்டுபிடிக்க உதவுது. இதுக்கு முக்கோண செவித்திறன்னு பேரு. சில வகைகளுக்கு காதுகளுக்கு பதிலா கண்ணைச் சுற்றி ஒரு முகவட்டு இருக்கும். அது சத்தத்தை காதுகளுக்கு அனுப்பும். அதுக்கு ரொம்ப பலமான கால்களும் கூர்மையான நகங்களும் இருக்கும். இரையை பிடிக்க இது உதவும்.
தாத்தா, ஆந்தை கூடு கட்டுமா?
நல்ல கேள்வி கேட்ட. அதுவும் ஒரு சுவாரஸ்யமான உண்மை. பொதுவாக ஆந்தைகள் தங்களுக்குன்னு கூடு கட்டுவதில்லை. அதற்கு பதிலாக மற்ற பறவைகள் கைவிட்ட கூடுகளிலோ மரப்பொந்துகளிலோ அல்லது குகைகளிலோ வாழும். பெண் ஆந்தைகள் தான் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாகவும் கனமாகவும் இருக்கும்.
ஆ, ஏன் தாத்தா?
முட்டையிட்டு குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் இயற்கையோட அதிசயம். ஒரு பெண் ஆந்தை பொதுவாக ஒரே நேரத்தில் 2 முதல் 7 முட்டைகள் வரை இடும். ஆந்தை முட்டைகள் பொதுவாக கோள வடிவில் இருக்கும். ஆந்தை குஞ்சுகள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா மென்மையான இறகுகளுடன் இருக்கும். ஆந்தைகள் பல வருடங்கள் உயிர் வாழக்கூடியவை. சில வகைகள் 20 ஆண்டுகள் வரை கூட வாழும். ஒரு வகை ஆந்தை தரையில் குழி தோண்டி வாழும்னு.
ஆந்தையில என்னென்ன வகைகள் இருக்கு தாத்தா?
நிறைய இருக்கு நிலா. ரொம்ப பிரசித்தி பெற்ற சிலவற்றை சொல்றேன்.
பான் ஆந்தை தான் உலகிலேயே அதிகமா பரவி இருக்கிற ஆந்தை வகை. மீன் பிடிக்கும் ஆந்தைகள் கூட இருக்கு. அது தண்ணிக்குள்ள நீந்தி மீன் பிடிக்கும். சில ஆந்தைகள் வேட்டையாட பகலிலும் வெளியே வரும். உலகிலேயே மிக சிறிய ஆந்தை எல்ஃப் ஆந்தை. ஒரு தீக்குச்சி பெட்டி அளவுதான் இருக்கும். உலகிலேயே மிக பெரிய ஆந்தை ஈகிள் ஆந்தை ஆகும். நம்ம இந்திய புராணங்களின்படி ஆந்தை மகாலட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகிறது.
அப்போ ஆந்தையை பார்த்தா அதிர்ஷ்டமா தாத்தா?
சில கலாச்சாரங்கள் அதிர்ஷ்டமா பார்க்குது.
Are you still recording?
மேற்கத்திய நாடுகள் ஆந்தையை அறிவின் அடையாளமாக பார்க்கின்றன. ஆந்தைகள் எழுப்பும் ஒலியை ஊட்டுதல் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வகைக்கும் வெவ்வேறு சத்தம் இருக்கும். ஆந்தைகள் தங்களது குஞ்சுகளுக்கு சிறிய சிறிய துண்டுகளாக்கி உணவளிக்கும்.
இன்னும் 10 மட்டும் சொல்லுங்க தாத்தா, கேட்கவே ஆசையா இருக்கு.
கண்டிப்பா சொல்றேன், கேளு. ஆந்தை உணவை முழுதாக விழுங்கிவிட்டு செரிக்க முடியாத இறகுகளும் எலும்புகளையும் ஒரு உருண்டையாக வெளியிட்டும். இவற்றின் அலகுகள் கூர்மையாகவும் வளைந்தும் இருக்கும். ஆந்தைகள் ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவை. அதனால தான் ராத்திரியில வெளியே வரும். சில ஆந்தைகள் எதிரிகளிடமிருந்து தப்பிக்க இறந்த மாதிரி நடிக்கும், ஃபெய்னிங் டெத். ஆந்தைக்கு பின்புறம் இருப்பது பொய்க்கண்கள் என்று சொல்வதுண்டு. அது எதிரிகளை ஏமாற்ற பயன்படும். சில வகை தலைகள் இதய வடிவில் இருக்கும். உதாரணமாக பான் ஆந்தையின் முகம். ஒரு ஆந்தை ஒரு நாளைக்கு சராசரியாக 4 எலிகளை வரை வேட்டையாடக்கூடியது. ஆந்தைகள் உலகின் அண்டார்டிகா தவிர மற்ற எல்லா கண்டங்களிலும் வாழ்கின்றன. ஆந்தை தனது இறகுகளை வேகமாக அடிப்பதில்லை, பெரும்பாலும் மிதந்து செல்லும். ஆந்தைகளை வேட்டையாடுவது ஒரு கடுமையான குற்றம். அவை நம் விவசாயிகளுக்கு நண்பன். அவற்றை காப்பது நம் கடமை.
வாவ் தாத்தா, ஆந்தை ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. நேச்சருக்கு மிகப்பெரிய உதவி செய்யற பேர்ட். நன்றி தாத்தா.
நீ தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிலா. உங்களுக்கு மிகவும் பிடித்த ஆந்தையின் ரகசியம் எது?